வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. பாராளுமன்றத்தில் இருந்து ஒரு முக்கியமான செய்தி ஒன்று உங்களுக்கு கட்டாயம் சொல்லணும். அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். என்னென்றால் இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு, ஒரு 5 மினிட்ஸுக்கு முதல் எனக்கு ஒரு கோல் ஒன்று வந்தது, ஃபாரின் கால் ஒன்று வந்தது. அந்த ஃபாரின் கால் எங்கண்ட தமிழ் அண்ணா ஒரு ஆள் எடுத்திருந்தார். என்னென்றால் கனடாவிலேயோ அல்லது பிரான்ஸ், கனடாவில் நினைக்கிறேன், கனடாவிலேடாப்பா இப்போ கடைக்கு போனாங்க, இப்போ ஒரு பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு கனடாவில். அப்போ நான் கேட்டேன், என்னண்ணா என்ன பிரச்சனைன்னு கேட்க அவர் சொன்னார், நீ சொல்லிட்டியாம் கிளிநொச்சியில் அரச காணியில் விகாரையை கட்டுங்கோண்டு சொல்லிட்டியாம். அப்போ இனிமேல் கிளிநொச்சியில் கொண்டு வந்து அரச காணியில் விகாரையை கட்ட போகிறாங்க. அதற்கு பிறகு அதை பாதுகாக்கிறதுக்கு கொஞ்சம் குடியேற்றம் செய்ய போகிறாங்க. அதற்கு பிறகு அப்படியே தொடர்ந்து கிளிநொச்சியில் இந்த மகாபலி வீட்டு திட்டங்களோட கிளிநொச்சி முழுக்க சிங்களமயமாக மாறி போயிடும் என்றதால ஒரு வீடியோ ஒன்று போடு என்று சொன்ன நானே தேய்ச்சி போனேன். எங்கடா நான் அப்படி சொன்னான் இதுதான். அப்புறம் ஜோதிச்சு பார்த்தேன், ஓ எங்கண்ட பாராளுமன்ற ஸ்பீச்சில் நான் இப்படி ஒரு விஷயம் மட்டும் சொல்லியிருக்கிறேன். தயவு செய்து நாங்கள் புத்த மதத்தை எதிர்க்கையில் தயவு செய்து நீங்கள் விகார கட்டுறதா இருந்தாலும் உங்களுடைய அரச காணியில் போய் கட்டுங்கடாப்பா, எங்களுடைய பொதுமக்களோட காணியில இனிமே கட்டாதீங்கோ. நீங்கள் இரணமடுவிலையும் பொதுமக்களோட காணியில விகார கட்டுகிற ஒரு கதை ஒன்று வந்திருக்குது, தயவு செய்து அதை நிப்பாட்டுங்கோன்னு சொல்லி நான் நினைக்கிறேன் சிங்களத்திலேயே அல்லது ஆங்கிலத்திலோ தமிழ் எனக்கு ஞாபகம் இல்லை, நான் சொன்னேன். அது நான் சொன்னேன். உண்மை என்னென்றால் தமிழற்ற தனியார் காணிகளில் விகார கட்டுறது தான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதில் விகார அரசியல் என்று சொல்லி சைக்கிள் கட்சி ஒரு விகார அரசியலை செய்து கொண்டிருக்குது, விகாரமான விகார அரசியலை செய்து கொண்டிருக்கு. ஸோ அதுதான் என்னுடைய கன்சர்ன். என்னென்றால் நான் சொன்னேன், இல்லை நீங்கள் கட்டுற காணியில் உங்கள்ட காணி, அது அரச காணி என்று நான் என்ன சொன்னான்னு சொன்னேன், உங்களுடைய காணியில போய் கட்டிக்கொள்ளுங்க, எங்களுடைய காணியில கட்ட வேண்டாம், எங்களுடைய தமிழற்ற காணியை பிடிக்க வேண்டாம், காணியை விடுவீங்கோ என்று தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அதை எப்படி ஒரு மினக்கட்டிருந்து எங்கண்டு பார்த்து ஏதாவது ஒரு வசனத்தை நான் சொல்ல வந்தது. இப்போ உங்களுக்கே தெரியும், பாராளுமன்றத்தில் 5 நிமிஷம் இல்லை 7 நிமிஷம் 10 நிமிஷம் தான் தருவாங்க. அப்போ அதில் கடப்பட கடப்படன்னு ஏதாவது கதைச்சிருவாங்க. அப்போ தான் நான் சொன்னேன், தயவு செய்து கட்டுறத காணியில கொண்டு உங்கள்ட காணிக்குள்ள கட்டுங்கூடாப்பா, அரசாங்க காணிக்குள்ள கொண்டு விகாரையில கட்டுங்கோ கட்டுறேன்டா. அதுக்கு பிறகு சொன்னான், இரணமடுவுல விகார கட்டுறதா வந்து தனியார் காணிகள்ல விகார கட்டுறதா வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அது எங்களுக்கு சரியான கவலையா இருக்கு. பார்ப்போம், இந்த கேமரா இப்படி வச்சு பார்ப்போம், கை நோவு பிடிச்சு கொண்டிருக்கு.
வெயிட்.
ඉතින් ඒ නිසා ඒ කරුණු කාරණා හරියට දැනගෙන ශක්තිය කියන දේක වගකීමක් සහිත කියන එක අපි ඉල්ලා සිටිනවා. අයවැය සම්බන්ධව ගත්තත් ඒ වගේ.
ரைட். அப்போ நான் சொல்லியிருந்தேன்னா கட்டுற காணியில கட்டுங்க, பிரச்சனை இல்லை. பட் அது தமிழருடைய காணிகள். இப்போ காணி விடுவிப்பு வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக போய் கொண்டிருக்கு யாழ்ப்பாணத்தில். உங்களுக்கே தெரியும், காணி விடுவிப்பு என்றால் வலி வடக்கு வலி கிழக்கு பிரதேசங்களில் அந்த எங்களுடைய பிரசன்ட் பண்ணியிருந்தார் எங்களுடைய ஜப்னா ஜிஏ. கிட்டத்தட்ட 1500 ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் வந்து விடுவிப்படாமல் இருக்கு. ஸோ காணி விடுவிப்புன்றது வேற, விகார கட்டுறதுன்றது வேற, சிங்களமயமாக்கல்ன்றது வேற, இன சுத்திகரிப்புன்றது வேற. இந்த நாலு விஷயத்தையும் பார்ப்போம். காணி விடுவிப்பண்டா என்னண்டா, எங்களுடைய நாட்டிலே போருக்கு முன்னர், எங்களுடைய நாட்டிலே போருக்கு முன்னர் உங்களுக்கு தெரியும், ஐயோ இந்த கை நோவுது பிடிச்சி பிடிச்சி. போருக்கு முன்னர் நாங்கள் இடம்பெயர்ந்து போனாங்க. எவ்வளோ இடங்களுக்கு இடம்பெயர்ந்து நான் எல்லாம் 93ஆம் ஆண்டு 91ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து வீட்டில் இருந்து வந்து பெரிய விளாண்டில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து 93ஆம் ஆண்டு 93 93ஆம் ஆண்டு நாங்கள் கிளிநொச்சிக்கு போனாங்க. திருப்பி 97ஆம் ஆண்டு கப்பலில் வந்து சேர்ந்து நான். அப்போ எனக்கு என்ன கவலை என்றால், இடம்பெயர்ந்த நேரங்களில் நாங்கள் எங்களுடைய அப்பா வெளிநாட்டிலேருந்து உழைச்சி கொண்டு வந்த சகலத்தையும் இழந்து நாங்கள் எங்கள்கிட்ட அப்போ இந்த டிஎல்ஆர் கேமரான்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன், அந்த கேமரா கூட இருந்தது எங்கள்கிட்ட. ஆனால் இந்த வரைக்கும் 2025ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து கிட்டத்தட்ட 25 7 32 33 வருடங்கள் இந்த வரைக்கும் நான் எனக்கு கேமரா வேண்டியதில்லை. என்னோட ஒரு கேமராவும் இல்லை, ஃபோனில் இருக்கிற கேமரா மட்டும்தான். ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், நாங்கள் 86 87ஆம் ஆண்டே ஜெர்மன்லேருந்து கேமரா கொண்டு வந்து பாவிச்சாக்கள் எங்களுடைய யாழ்ப்பாண பிரதேசத்தில் எங்கள்கிட்ட மட்டும்தான். ஸோ உங்களுக்கு தெரியும் தெளிவாக 2009ஆம் ஆண்டு போர் முடிந்த பிறகு இவர்கள் யார் ஆமி, அதாவது அரச படைகள் வந்து சிறிது சிறிதாகத்தான் அப்போ இருந்த அரசியல்வாதிகள்லாம் இப்போ இருக்கணும், நீங்கள் அவையிலே கண கேள்வியில் கேட்கணும். சிறிது சிறிதாக இந்த ஆமி வந்து எங்களுடைய வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலிருந்து திரும்ப திரும்ப பெற்றுக்கொண்டவை. இப்போது கூட அந்த ஒரு இராணுவமயமாக்கல் இப்போவுமே இருக்குது. ஆனால் அதை ஏற்றுக்கொண்டு விடுவிக்கிற அளவில் இலங்கையில் இருக்கிற அரசாங்கம், இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும், என்பிபி அரசாங்கமாக இருந்தால் அந்த டிசிசி மீட்டிங்கில் ஜனாதிபதி கேட்கிறார், உங்களுக்கு விடையலுமா இல்லையாண்டு. ஆமி பிரதானி என்ன சொல்றாருன்னா, ஜோதிச்சு பார்த்துட்டு சொல்கிறோம். ஏனென்றால் ஜனாதிபதியாக இருந்தாலும் பாதுகாப்பு படையில இருந்து பாரு அவையோட ஐடியாவை கேட்டுக்கொண்டு தான் விடலாம். என்றால் நாளைக்கு ஜனாதிபதி விட சொன்ன இடத்துல திருப்பி இன்னொரு ஒரு அமைப்பொண்டு போய் ஒரு குண்டொண்டை வச்சுட்டேன்னு சொன்னால் நாங்கள் சொல்ல இயலாது, அந்த ஜனாதிபதி வந்து விட சொன்னதால தான் அதை குண்டு வச்சான்னு சொல்லி சொல்லுவாங்க. அதால நாங்கள் சொல்லல ஒரேடியாக விட சொல்லி, ஆனால் நாங்கள் கட்டங்கட்டமாக அது முக்கியமாக பாதுகாப்பு பிரச்சனை இல்லாத இடங்கள்ல உடனடியாக பொது தனியார் காணிகளில் வீடு. இப்போ உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சியில் எவ்வளவோ தரிசு நிலங்கள் இருக்கு. அங்கே போய் அவர்கள் நோமலாக்கி போட்டு அவர்களுடைய காணிகள்ல இருக்கலாம். ஆனால் மக்களுடைய காணிகள் இருக்க மக்கள் இப்போ என்னுடைய வீட்டுக்கு என்ன போகப்படாலும் எனக்கு சரியான கவலையா இருக்கு. ஆனால் சில கட்டுமானங்களை மதத்தலமானங்களை கட்டிட்டாங்க என்றால் அதற்கு பிறகு அதை இடிக்கிற நிலைமை இருக்காது. பற்றி யதார்த்தவாதி என்றா என்னென்றா இடிக்கிற நிலைமை எங்களுடைய நாட்டில் இருக்காண்டு தான் நாங்கள் பார்க்கணும். ஸோ அதுக்காகத்தான் நான் சொல்லியிருந்தேன், இனி இந்த இடிக்கிறது சம்பந்தமாக கதைக்காம அதை நிப்பாட்டுங்கோ. அதில் ஒரு 10 குடும்பம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களோட கதைச்சு பார்ப்போம். நான் சொல்லல அந்த குடும்பங்களுக்கு வந்து காணிகளை வேறு இடங்களை கொடுங்கோ இதை கொடுங்கோ. ஆளுநர் சொன்ன கதையை தான் நான் சொன்னேன். பிறகுதான் தெரியுது இப்போ ஆளுநர் கன்னடங்கள்ல ஏதோ இது தூக்குறாராமண்டு. பரவாயில்லை, நாங்கள் நினைக்கிறது சில பேர் முந்தி நல்லவர்கள்ன்றபடியாக இப்போ நல்லவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இப்போ இருக்கிற அதே அரசாங்கத்தின் ஒரு கைக்கூலிகளாக தான் செய்ய வேண்டிய திறமை இருக்கிறது. இப்போ அவர்களால் அதை மாற்ற இயலாது. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொன்னேன்னு சொன்னால், கட்டுறேன்னா உங்கள்ட இடத்துல கொண்டே காட்டுங்க, அரசாங்க காணிகளில் கொண்டே காட்டுங்க. தமிழர்கிட்ட தனியார் பிரதேசங்களில் விகாரையை கட்ட வேண்டாம் என்று சொன்ன ஒருத்தன் அந்த கட்டை எடுத்து போட்டு எப்படி எடிட் பண்றாங்கன்ட்டு நான் பார்த்தேன்னா கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் கனடாவோ பிரான்ஸோ இந்த நாடு எனக்கு இந்த கண்ட்ரி கோட் கூட தெரியுது.
අද අපේ බලශක්තියම කියලා පැහැදිලි කරා.
அந்த அளவுக்கு எனக்கு இப்போ எந்த நாட்டில் இருந்து நான் ஒரு வெளிநாட்டவர்களோட நான் இதுவரைக்கும் கதைச்சதும் இல்லை. நான் சொல்கிறேன், இந்த 6ஆம் மாத பிரச்சனை தொடங்குகிற மூலம் என்னுடைய சொந்த அண்ணா பிரான்ஸில் இருக்கிறார். பிரான்ஸுக்கு போய் 2010ஆம் ஆண்டு போயிருப்பார் நினைக்கிறேன். அந்த 14-15 வருடங்களில் ஒரு 10 தரம் கதைத்திருப்பாரோ எனக்கு தெரியாது. என்னுடைய பெரியப்பாட மகன் ஒரு ஆள் இருக்கிறார் பரந்தாமன் என்று, அவரிடம் அடிக்கடி கதைத்துக் கொள்வேன். என்றால் என்னுடைய சொந்த சகோதரன் மாதிரி அவர் எனக்கு உதவி செய்வார், படிக்கிற நேரமெல்லாம் உதவி செய்வார். அதை தவிர பரந்தாமன்னா அது வையக்கா, அதை விட வாசாக்கா, அப்படி ஒரு 2-3 பேரோட இந்த 15 வருடங்கள் ஒரு 10 நாள் 5 நாள் கதைச்சிருக்கேன். அப்பாவினுடைய சகோதரங்கள் இருக்கிறார்கள், யாருமே கதைச்சதில்லை. எல்லாருமே பெரிய பணக்காரர்களாகவும் மெர்சிடிஸ் பென்ஸும் ஜவ்வாரம் வச்சிருப்பவர்கள். எங்களை மாதிரி படித்த ஏழைகளை அவர்களுக்கு பிடிக்காது. ஆகவே அவர்கள் எங்களுடன் கதைப்பதும் இல்லை. கண்டால் ஹலோ எப்படி இருக்கிறீங்க பெரியப்பாண்டு 10 வருஷத்துக்கு பிறகு ஒரு கதைப்போம். திருப்பி 10 வருஷத்துக்கு பிறகு இப்படி இருக்க பெரியப்பாண்டு மூன்றாம் தினம் கை நீட்டிய ஆள் இருக்காது. ஸோ அந்த நிலைமையில தான் வெளிநாட்டுக்காரோட நான் கதைச்சு கொண்டு வந்தேன். ஸோ எனக்கு இப்போ வெளிநாட்டிலேருந்து வந்த கோல் என்றால் இப்போ கனடாவிலேயோ பிரான்ஸ்ல ஒரு கடையில் வந்து முக்கியமாக விவாதிக்கப்படுற விடயம் அர்ச்சுனா வந்து அரசாங்க காணிகளில் விகாரிகளை கட்டுங்கோன்னு சொல்லி சொல்லி போட்டாராம். எங்கேயாவது என்று பார்த்து கொண்டிருக்க வேண்டியது. ஏதாவது ஒரு சின்ன புள்ள விட்டவுடனே அதை தூக்கி அப்படியே தூக்கி அடிக்கும். நான் சொன்னதுன்ற நோக்கம் என்னென்றா, தனியார் காணிகளில் தமிழர்களுடைய காணிகளை அடாத்தா பிடிச்சு இனிமேல் விகாரையை கட்ட வேண்டாம், இருக்கிற காணிகள் அவ்வளவையும் விடுவிப்பு செய்யுங்க. ஆனால் இந்த விமான நிலையம் சம்பந்தமாக என்னுடைய கருத்து வேறுபாடு இருக்கிறது. அந்த கருத்தை பொதுமக்கள் ஏற்றுக்கொள்வார் நினைக்கிறேன். நான் அதையும் சொல்றேன். ஆகவே அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொள்கிறேன். அன்றைய பாராளுமன்ற தினத்தில் நான் சொன்ன கொண்ட விடயம், நான் அவர்களிடம் கேட்டுக்கொண்ட விடயம், இனிமேல் பொதுமக்களுடைய காணிகளில் தயவு செய்து விகாரையை கட்ட வேண்டாம் என்று தான் சொல்லியிருந்தேன் ஒழிய, நீங்கள் வந்து எல்லாரும் ஓடி வாங்க, லைன்ல நில்லுங்கோ, கிளிநொச்சியில இருந்து முல்லைத்தீவுல இருந்து யாழ்ப்பாணம் வரைக்கும் விகாரையில கட்டுக்கொண்டு நான் சொல்லல. திரும்பவும் தெளிவாக சொல்லுறேன், மாகாண சபை எங்களுடைய கைக்கு வருமாக இருந்தால் தமிழ் மக்களுக்கு கொண்டு சிங்கள மக்களுக்கு கொண்டு சொல்பவன் நான் இல்லை. மாகாண மக்கள் என்னுடைய கையில், மாகாண சபை என்னுடைய கையில் இருந்தால் வடக்கு கிழக்குல எந்த புது விகாரையும் கட்டப்படவோ, வடக்கு கிழக்குல எந்த குடியேற்றம் சிங்கள குடியேற்றங்கள் நடக்கிறதுக்கோ நான் விட மாட்டேன்.
அவர்கள் காசு கொடுத்து ஒரு காணியை வேண்டலாமான்னு கேட்டால் எங்களுடைய தேச வளம சட்டத்தின் படி அவர்கள் வேண்டலாம் என்றால் அது யாருடைய உரிமை. உங்களுக்கு தெரியும், எங்களுடைய கயந்திரமார் எம்பி உட்பட எல்லா எம்பிமாரும் தெற்கு பகுதிகளில் இருக்க கொழும்பு தலைநகரங்களில் காணிகள் வேண்டி வீடு கட்டி வைத்திருக்கிறார்கள். காசு கொடுத்து ஒரு காணியை வேண்டி அவர்கள் கட்டலாமான்றது வேற பிரச்சனை. அதை சுத்தி எங்களுடைய பிரச்சனை என்னென்றால் அரசாங்கம் செலவில்லாமல் சிங்கள மக்களை கொண்டு வந்து வடக்கு கிழக்கு பகுதிகளிலே குடியேற்றி சிங்கள மயமாக்கலை செய்து தமிழர்களுடைய கலாச்சாரத்தை அழிக்கிறன்றதுதான் எல்லாருடைய இது. ஆனால் காலம் மாறிக்கொண்டு போகிறது. நாங்கள் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறோம், வெளிநாட்டிலே எங்களுடைய கலாச்சாரம் மாறுகிறது, எங்களோட கோட் ஷூட் டையிலிருந்து எல்லாமே மாறுகிறது. ஸோ கலாச்சாரத்தின் காலத்தின் ஓட்டத்துக்கு நாங்கள் ஓடுறதுக்கும் தயாராக இருக்கணும். இப்பவும் நாங்கள் வேட்டியோட தான் போவோம். எங்களோட வேட்டி எங்களுடைய கலாச்சாரம். இப்போ இதை வெட்டி போடுவான் இல்லைங்கயாவது, வேட்டி எங்களுடைய கலாச்சாரம், அதை யாரையுமே மாற்ற முடியாது. ஆனால் கலாச்சாரத்தை பேணும் அதே நேரம் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில சமூக ஓட்டத்தின் மாற்றங்களுக்கு, மாற்றம் ஒன்றே மாறாது, அந்த மாற்றங்களுக்குள்ள போய்த்தான் ஆகணும். அதுக்காக எங்களுடைய சுய விழுமியங்களை, எங்களுடைய கலாச்சாரங்களை, பண்பாடுகளை இழக்க வேண்டும் என்று நான் எந்த சந்தர்ப்பத்திலே சொல்லுவேன். தமிழனாக தான் இப்பவும் இருக்கிறேன். திட்ட தெளிவான தமிழில் தான் கதைச்சு கொண்டிருக்கிறேன். மற்ற மொழிகளை கதைக்கவும் விளங்கவும் புரியவும் கொண்டால் இன்னும் உங்களுடைய ஆளுமை கூடும். அதன் அர்த்தம் நான் என்னுடைய மொழியை வெறுக்கிறேன் என்பதல்ல. உங்களை அதை தெளிவாக சொல்லிக்கொண்டு மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். வடக்கு மாகாண ஆளுநராக நான் வரும் பட்சத்தில் வடக்கிலையும் கிழக்கிலையும் புதிதாக எந்த விகாரையும் கட்டப்பட போவதில்லை. வடக்கு கிழக்கு மக்களுடைய சுயநிர்ணய உரிமை, எங்களுடைய சுயம், நாங்கள் யார், எங்களுடைய தேசியம், இந்த இவையெல்லாம் என்னுடைய மனதில் இருக்கிறது. எல்லாவற்றையுமே வெளியில சொல்லிக்கொள்ள வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. நான் யார் என்பதை காலம் உங்களுக்கு சொல்லிக்கொள்ளும். நான் இல்லாத போது காலம் என்னை தேடும். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.